அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற் பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் அருள் விளக்க மாலை பாடல் 18வது பாடல். மலைவரியா பெருஞ்சோதி வச்சிர மாமலையே மாணிக்க மணி பொறுப்பே மரகத பேர் வரையே விலையறியா உயர் ஆணி பெருமுத்து திரளே விண்ணவரும் நன்னவரும் ஓர் மெய்ப்பொருளின் விளைவே விண்ணவரும் நன்னரும் ஓர் மெய்ப்பொருளின் விளைவே கொலை அறியா குணத்தோர் தங் கூட்டுறவே அருட்செங்கோல் நடத்துகின்ற தனிக்கோவே மெய்யறிவால் நிலையறிந்தோர் போற்றும் மணி மன்ற நடத்து அரசே நின்னடி பொன் மலர்களுக்கு என் நெடுஞ்சொல் மாலை நெடுஞ்சொல் அணிந்து அருளே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள், மயக்கமில்லாது திகைப்பு அடையாமல் அருட்பெருஞ்சோதியாக உறுதி வாய்ந்த வச்சிரம், வச்சிரம்னா இரும்பை விட உறுதி வாய்ந்தது, அது உடைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட உறுதி வாய்ந்த வெண்மை நிறமுடைய வச்சிரம் போன்ற தெளிந்த நீர் போன்ற வச்சிரம் போன்ற அசையாத மலை போல வீற்றிருக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, சிவப்பு நிறமுடைய மாணிக்க மணி போன்று விளங்குகின்ற மலையே, பச்சை நிறமுடைய மரகத கல் போன்று நிற்கும் உயர்ந்த மலை போன்று விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, விலை மதிக்க முடியாத உயர்ந்த ஆணி பெருமுத்து என்று சொல்லப்படுகின்ற ஆணி பெருமுத்து குவியலாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி அரசே, தேவர்கள் என்று சொல்லப்படுகின்ற வானவர்கள் எல்லோரும் அந்த தேவர்கள் என்று சொல்லப்படுகின்ற தேவலோகத்தில் இருக்கும் அந்த தேவர்கள் எல்லோரும் அந்த அருட்பெருஞ்சோதியவர்களை அடைய முடியவில்லை. அவங்களெல்லாம் பார்க்கவே முடியல. அப்படிப்பட்ட எல்லோரும் அந்த தேவர்கள் எல்லோரும் அடைய முடியாத ஒரு உண்மை பொருளாக, சத்திய பொருளாக விளங்குகின்ற அதனுடைய பயனாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி அரசே. அதாவது கொலை புலை அறியாத சுத்த சன்மார்க்க தயவும் கருணையும் என்றும் குன்றாத குணம் உடையவர்களுடன் உடனாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, இந்த அருட்பெரு வெளியில் விளங்குகின்ற பல பல கோடி அண்டங்களையெல்லாம், இந்த அருட்பெரு விளங்குகின்ற கோடானு கோடி பல கோடி அண்டங்களையெல்லாம் தனது தனிப்பெரும் அருள் நிறைந்த செங்கோல் ஆட்சி நடத்துகின்ற ஒப்பு உயர்வு, தனக்கு உவமையாக ஒப்பு உயர்வு எதையும் உதாரணமாக காட்ட முடியாத ஒப்புயர்வு இல்லாத தனி அரசே, உண்மையான ஞான அறிவால் அறிவால் அறிகின்ற அறிவால் தன்னை அறிந்தவர்கள் இறைநிலை என்ன, தன்னுடைய நிலை என்ன, அந்த இறைநிலையை அறிந்தவர்கள் போற்றுகின்ற அருட்பெரு வெளியில் மணிமன்றத்திலே தனி அருள் ஆட்சி நடத்துகின்ற அரசே, உன்னுடைய பொன்னான திருவடிகளுக்கு என்னுடைய சொற்களால் புனையப்பட்ட நெடுஞ்சொல் மாலைகளை அணிந்து கொண்டு எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடி வணங்கி விண்ணப்பம் செய்கின்றார்கள். இதை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிற அன்பர்களே, நாமும் வள்ளல் பெருமான் பாடி அருளிய இந்த பாமாலைகளை பாடி வள்ளற்பெருமான் சொன்ன அந்த அந்த சுத்த சன்மார்க்க ஒழுக்கங்களை, அவர் என்ன ஒழுக்கங்களை சொன்னாரோ அந்த ஒழுக்கங்களை கடைப்பிடித்து அதன்படி நடந்து வள்ளற்பெருமான் அருளிய அந்த பாடிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு பாடி பணிந்து சூட்டி விண்ணப்பம் செய்த அந்த பாடல்களை நாமும் அவரைப்போல் பாடி பணிந்து விண்ணப்பம் செய்வோமா அன்பர்களே. அப்படிப்பட்ட பாடி பணிந்து நித்திய பேரானந்த பெருவாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டி விண்ணப்பம் செய்வோம். விரைந்து விரைந்து வாருங்கள் அன்பர்களே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.